இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வெளிப்பாடு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மே மாதத்தில் முதல் நாளுக்குள்ளே நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த ஐந்தாவது மாதத்தை தேவன் நம்மளை காண செய்திருக்காரு. இந்த நாலு மாதத்துலேயும் நிறைய நம்மளுக்கு நன்மைகள் ஆண்டவர் செஞ்சு இந்த அஞ்சாவது மா மாதத்துக்குள்ளே நம்மளை வந்து ஆண்டவர் கடந்து வர செய்திருக்கிறார். இந்த மாதத்திற்கான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனைகள் உன்னிடத்திற்கு வரும். இப்போ இதில் பாருங்க, இதில் எந்த வார்த்தையை ஆண்டவர் நம்மளோட பேசுகிறார் அப்படின்னா, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படின்ற வார்த்தையை ஆண்டவர் நம்மளோட கூட பேச போகிறார். இந்த வார்த்தையை கேட்டோன்னே நீங்கள் நினைக்கலாம், அந்த நாலு மாதத்தில் இந்த வருஷம் தொடங்கினதுலேருந்து ஆண்டவர் எனக்கு நிறைய ப்ராமிசஸ் கொடுத்துருக்கிறாரு, ஆனால் இதுவரை எதுவுமே நடந்த மாதிரி என் வாழ்க்கையில் இல்லை. அவர் கொடுக்குற வாக்குத்தத்தங்களுக்கும் என்னோட சூழ்நிலைகள் எல்லாமே வந்து முரண்பாடாகவும் எதிர்மறையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இந்த பூரிக்கும் அப்படின்ற வார்த்தை என்ன சொல்லலாம் இங்கிலீஷில் அப்படின்னா, ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஹாப்பினஸை நம்ம சொல்ல முடியும். அதாவது சந்தோஷம், மகிழ்ச்சி, இப்படியெல்லாம் நம்ம சந்தோஷத்துக்கு நிறைய வார்த்தைகள் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி பூரிப்பு அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு சந்தோஷம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே தேவன் வந்து நம்மளை மகிழ்விக்க செய்கிறார். நம்மளோட இருதயத்தை, நம்ம துக்கமாக இருக்கிறத, நம்ம கவலைப்படுறத, சோர்ந்து போயிருக்கிறத அவர் ஒரு நாளும் விரும்புறது கிடையாது. அதனால தான் வேதம் சொல்லுது, நீங்கள் கவலைப்படாத, நாளைய நாளை குறித்து நீ கவலைப்படாத, உங்களோட துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனுஷங்க எத்தனை பேர் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நம்மளை படைத்த தேவன் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத விரும்புகிறார். அதனால தான் அவர் சொல்கிறார், உன்னோட இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படின்னு சொல்லி. நான் நிறைய காரியங்கள் எதிர்பார்த்தேன், ஆனால் நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலையே, எப்படி என்னோட இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்னு நீங்கள் கேட்கலாம். தேவன் நம்ம எதிர்பார்க்கிற நேரத்தில் எல்லா காரியங்களையும் செய்கிறவர் அல்ல. நம்ம எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத விதமாக, எதிர்பாராத சூழ்நிலையில் நம்மளே அந்த காரியத்தை மறந்துருப்போம். இது நடந்தால் என்ன, நடக்கலைன்னா என்னன்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போன ஒரு சூழ்நிலையில் தேவன் நம்மளுக்கு அந்த காரியத்தை செய்து நம்மளோட இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்க செய்வார். எப்பெல்லாம் நம்மளோட இருதயம் அதிசயப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நம்ம இதுவரை கேட்டிராத காரியங்கள், இதுவரை நம்ம கண்களில் பார்க்காத விஷயங்கள், இந்த மாதிரி காரியங்கள் நம்மளுக்கு நடக்கிற பொழுது ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் நம்மளுக்கு இருக்கும். இதை தான் நம்ம வந்து உலகத்தின் பார்வையில் இதை தான் நம்ம அதிசயம் அப்படின்னு சொல்லுவோம். வா, அதிசயமாக இருக்குது, இதுவரை நான் இப்படி ஒரு காரியத்தை பார்த்ததே இல்லைன்னு சொல்லி. வேதமும் சொல்லுது, நீங்கள் இதுவரை காணாததை காண்பீர்கள், கேளாததை கேட்பீர்கள், உங்கள் இருதயத்தில் தோன்றாத காரியங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார் அப்படின்னு வேதமும் சொல்லுகிறது. இந்த மாதத்தில் தேவன் உங்களுக்கு அதை செய்ய போகிறார். அதை கண்டு உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. ஒரு நாளும் சோர்ந்து போய் கவலையாக இருக்காதீங்க. இந்த மாதத்தில் தேவன் பல நன்மைகளை, பல காரியங்களை உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணதை, எதிர்பாராத காரியங்களை உங்களுக்கு செய்து உங்களோட இருதயத்தை மகிழ்விக்க போகிறார், அதிசயப்பட்டு பூரிக்க செய்ய போகிறார். God bless you.